Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். தமிழ் மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலன், அந்த மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஸோ தற்போது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மூன்றாவது தமிழ் மாதமானது பிறந்திருக்குங்க. மூன்றாவது தமிழ் மாதம் என்ன பிறந்திருக்குன்னா ஆனி மாதமானது பிறந்திருக்கு. ஸோ இந்த மாதம் சூரியனுடைய அடிப்படையில் வரக்கூடிய மாதம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். அப்படி மாறும்போது சூரியன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி மாறுறாரோ அந்த ராசியுடைய அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும். அப்படி இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியிலிருந்து மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறாரு. ஸோ அதனால் இப்போ தமிழ் மாதத்தில் மூன்றாவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மிதுன மாதம் ஒரு இளவேநீர் கால மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டு மாதங்களாக வாட்டி வதைத்த வெயில்களுடைய தாக்கத்திலிருந்து குறைந்து கொஞ்சம் காற்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இளமாக வீசும். அதனால் இந்த மாதத்தை இளவேநீர் மாதம் என்றும் அழைக்கப்படும். அதை விட மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் தெய்வீகமான மாதமாக கருதப்படும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய நிறைய தெய்வீகமான சம்பந்தமான விஷயங்கள். ஆணியில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு பிரம்மாண்டமான பௌர்ணமி. இந்த ஒரு பௌர்ணமியில் பல கோவில்களில் தெப்ப திருவிழா, மாங்கனி திருவிழா நடைபெறும். அப்புறம் ஆணி மாதத்தில் பெருமாள் அவதரித்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்புறம் ஆணி மாதத்தில் ஆணி திருமஞ்சனம், அப்புறம் பெருமாளுக்குரிய சேஷ்ட அபிஷேகம், இந்த மாதிரி ஆணியில் பல சிறப்புகள் இருக்குது. அதனால தான் ஆணி மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக சக்தியுடைய தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த ஆணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆணி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆணி மாத ராசி பலன் யாருக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி ஆணி மாதம் பிறந்து ரெண்டு மூணு நாள் நடந்துருச்சு. இன்னும் மீதம் ஒரு இருபத்தி எட்டு நாட்களுக்கு மேலேயே இருக்குது. இந்த இருபத்தி எட்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, ஆணி மாத ராசி பலன் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன கூறப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க ஃபர்ஸ்ட் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆணி மாதம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனது சுறுசுறுப்பான நடவடிக்கைகளால் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகும். அதை மட்டும் குறைத்துக்குங்க. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டணும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகள் கிட்ட கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறணும். இது ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ நீங்கள் நன்மை பெறுவதற்கு இது ஒன்று தான் சான்ஸாக கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதமாக ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மன வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர்கள் போல் இருப்பாங்க. எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை தொடங்கலாம். புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. கைக்கு பணம் வந்து சேரும், வாங்கலாம். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலன் தரும். ஸோ நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எந்த ஒரு முயற்சிகளும் செய்யுங்க, எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அந்த திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்காமல் உங்கள் கழக இதை வந்து பார்த்துக்குங்க. அதாவது ககை இதை பார்த்துக்குங்கன்னா உங்கள் சக கலைஞர்களிடம் அந்த மாதிரி நடந்துக்குங்க, கவனமாக நடந்துக்குங்கிறத சொல்ல வர. ஆசிரியர் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தினால திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு மாதமாக ஆனி மாதம் இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா பிரத்யங்கரா தேவி. இந்த தேவி ஆனி மாதம் முழுக்க வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் தீரும், மன நிம்மதி உண்டாகும். ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப ஆனி மாதம் நடந்து பலன் பெறுங்க. மேலும் மூல நட்சத்திரத்தை தொடர்ந்து தனுசு ராசிக்காரங்க பூரடத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பேச்சில் இனிம சாதுரியம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவு உண்டு மகிழ்வீங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் மன நிம்மதியை உங்களுக்கு தருவார். குழப்பமான விஷயங்களை கூட சாமர்த்தியமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க.
தொழில் வியாபாரம் முன்னேற்றம் வந்து காண்பீங்க. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்களா, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பணவரவு அதில் திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்கு புதிதாக இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்திறமை கூடும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றினருடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பெண்கள் உங்களுக்கு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். ஸோ அப்படி ஆலோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக ஆனி மாதம் உங்கள் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த டைம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெருமாள் கோவில்களில் தாயாரை வணங்கி வரணும். இதை ஆனி மாதம் முழுக்க நீங்கள் செய்து வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் சுபிட்சை ஏற்படும். இது உங்களுக்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அடுத்ததாக தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆணி முழுக்க எப்படி நாள் இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆணி முழுக்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த கடின சூழ்நிலையும் நிதானமாக சாமர்த்தியமாக முடிவெடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். புதிதாக வீடு மன பூமி வாங்க முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் இருந்து வந்து தேக்க நிலை மாறும். தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதமாக நடக்கும். தொழிலில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். சக கலைஞர்கள், ஊழியர்கள் இவங்க வகையில் உதவியால் எந்த வேலைகளையும் சரியாக முடிக்க முடியும். குடும்பத்தில் உற்றாருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளணும். உறவுகள் விஷயத்திலே கவனமாக இருக்கணும். சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை கொஞ்சம் குறையும். உறவினர்கள் நண்பர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். பெண்கள் நீங்கள் செலவை குறைத்து கொள்ளுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட திடீர் செலவு ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வதன் மூலம் செலவு குறைத்து கொள்ளலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் வீண் வாக்குவாதம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உழைப்பை நம்பி இருக்கணும் என்று உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெருமாளுக்கு நெய்தீபம் ஏற்றி வணங்கி வரணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா எதிர்பார்த்த காரிய அனுகூலம் கிடைக்கும், உத்தியோக தொடர்பான பிரச்சனை தீரும். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, அப்புறம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்குமே வரக்கூடிய இந்த ஆணி இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான ஆணி மாத பலன் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு வரக்கூடிய இந்த ஆணி முழுக்க எப்படி இருக்கும் நாட்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு அவங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.